ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, ஒரு நிமிஷம் நில் கண்ணே, உனக்காக நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னதை நம்பி சந்தோஷத்தோடு கேட்க வந்து விட்டாய் அல்லவா? நிச்சயம் இதை கேட்டு முடிச்ச பிறகு உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களையும் கண்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க தான் போற. அந்த அளவுக்கு தான் இந்த வராகி அம்மா உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். வாழ்க்கையில எல்லா உறவுகளும் எப்போதும் நல்லபடியா உன்கிட்ட நட்பு வச்சுக்கணும், உறவுகள் தொடரணும்னு நினைச்சீன்னா யாரிடமும் ரொம்ப நெருங்கி பழகாம கொஞ்சம் இடைவெளி விட்டு பழக கத்துக்கோ. ஏன்னா அதிகமாக நெருங்கி பழகும்போது, அதிகமாக உரிமை எடுத்துக்கொள்ளும் போது அங்கு சண்டையும் மனஸ்தாபமும் பிரச்சனைகளும் வர வாய்ப்பு அதிகம். அதனால நெருங்கிய நட்போ உறவோ எதுவா இருந்தாலும் ஒரு அளவோட இருக்கும்படி பார்த்துக்கோ. இந்த வராகி அம்மா எதை சொன்னாலும் அதுல 1000 காரணங்கள் இருக்குன்றத நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. எவ்வளவு சம்பாதிச்சாலும் நிம்மதி இல்லாத வாழ்க்கையை தான் இந்த உலகத்துல மனிதர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஏன்னா அன்பு மாறுதலும் கிடைக்காம அதை ஏங்கி கொண்டு வாழும் உங்க மனசுல எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் நிம்மதி வருவதில்லை அல்லவா? அதனாலதான் உன் மனசுக்கு அமைதியையும் மன ஆரோக்கியத்தையும் தருவதற்காக உன்னை சுற்றி நல்ல மனிதர்கள் 4 பேரையும் வச்சிருக்கேன். எப்போதுமே உன்கிட்ட நல்லா பேசுறவங்களையும் ஆறுதலா அன்போட பேசுறவங்களையும் உன் பக்கத்துல வச்சுக்கிட்டு அவங்க கூட நீ நேரம் செலவிடு. உனக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதை சரியா உபயோகப்படுத்த தெரியாம முன்னேறாம துவண்டு போயிடாதே. எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் வாழ்க்கையில முன்னேறணுன்ற லட்சியத்தை விட்டு நீ ஒதுங்கக்கூடாது. வாழ்க்கையில வருமானம் இல்லைன்றதை விட தன்மானம் இல்லை என்பதுதான் அவமானம். வருமானம் இன்னைக்கு இல்லாட்டியும் நாளைக்கு சம்பாதிச்சுக்கலாம். ஆனா தன்மானம் இல்லாட்டி அது உன்னை தலைகுனிய வச்சிடும், மதிப்பு கிடைக்காம செஞ்சிடும் அல்லவா? மனதளவில் முதிர்ச்சி பெற்ற பக்குவப்பட்ட பிள்ளையாகி இருக்கக்கூடிய உன் மனசை இந்த வராகியம்மா நன்கு புரிஞ்சு வச்சிருக்கேன். உன்னுடைய பலம் பலவீனம் என்னங்கிறத முதல்ல நீ சரியா தெரிஞ்சுக்கிட்டு பலத்தை அதிகரித்துக்கொள். எதை வளர்த்து கொள்ள கூடாதுங்கிறதையும் புரிஞ்சு பலவீனத்தை உன் வாழ்க்கையை விட்டு ஒதுக்கி வச்சிடு. சில விஷயங்கள் தேவையில்லாதது, அதை பத்தி யோசிச்சா ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகும் மதிப்பற்றதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தீன்னா நிம்மதி கெட்டு போயிடும். தேவையான விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் செய்ய வேண்டிய விஷயங்களையும் பத்தி மட்டும் யோசி. தேவையற்ற விஷயங்களை பற்றிய சிந்தனை உனக்கு வேண்டாம் என் செல்லமே. முன்னெல்லாம் உனக்காக நாங்க இருக்கோம், எதுனாலும் நாங்க வந்து நிப்போன்னு உறவுகளுக்கு அன்பா ஆறுதலா அரவணைப்பா சொல்லிக்கிட்டு இருந்தது அந்த காலத்து மனிதர்கள். ஆனா இப்போல்லாம் நீயும் எங்களுக்கு வேணாம், நானும் உங்களுக்கு வரமாட்டோம், உங்க வாழ்க்கையை உங்க வேலையை நீங்க பார்த்துக்கோங்க, எங்க வாழ்க்கையை எங்க வீட்டை நாங்க பார்த்துக்கிறோன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைய உறவுகள் இருக்காங்க. யாரும் யாரையும் கேள்வி கேட்கக்கூடாது, திட்டக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, உரிமையோட எதையும் பேசக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு மனிதர்களுடைய மனசும் உறவும் மாறிவிட்டதல்லவா?
உறவுகள் மேம்பட்டு எப்போதும் ஒத்துமையா இருக்கணும்னு நினைச்சினா யார்கிட்டையும் 10 நிமிஷத்துக்கு மேல பேசாத. அதிகமா பேச பேச உன் பலவீனமும் உன்னை பற்றிய ரகசியமும் தான் வெளிவந்துடுன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதும் பேச்சு அளவா இருந்தா மதிப்பும் மரியாதையும் உனக்கு அதிகமா இருக்கும். புன்னகைங்கிறது மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மட்டுமல்ல, அது சில சமயம் சோகங்களை மறைக்கவும் சில தோல்விகளிலிருந்து மீண்டு வரவும் கூட உனக்கு உதவி செய்யும். எப்போதும் சிரிச்ச முகமா சந்தோஷமா இருக்க கத்துக்கோ. தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் வாழ்க்கை முழுவதும் நல்லவங்களா நடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. நீ எப்போதும் சுயநலத்தோட சிந்திக்காம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்க பழகு. உன் வாழ்க்கைக்கான உயர்வையும் உன் மகிழ்ச்சிக்கான செயல்களையும் இந்த வராகி அம்மா உனக்காக நடத்தி கொடுக்கிறேன். எப்போதும் சில மனிதர்கள் உழைப்பதையே வாழ்க்கை நினச்சிக்கிட்டு காசு சம்பாதிக்கிறதே பெருசா நினச்சிக்கிட்டு பொழுத போக்காம ஒரு 5 நிமிஷம் கூட தனக்குன்னு ஒதுக்காம வாழ்றாங்க. பொழுதுபோக்கே இல்லாமல் உழைப்பதும் தவறு, உழைப்பே இல்லாமல் பூரா பொழுதா போக்குவதும் தவறு. உழைப்பும் சரி பொழுதுபோக்கும் சரி, அதற்கு உரிய அளவுல வாழ்க்கையில இருந்தாதானே வாழ்க்கை மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும். அதிர்ஷ்டங்கிறது எப்போதும் எல்லாருக்கும் அமையாது. ஆனா உனக்கான அதிர்ஷ்டத்தை வரவழைக்க இந்த வராகியம்மா நான் இருக்கேன். அதனால என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லாமே நல்லபடியாக வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சு அது உன் செவிகுளிர வந்து சேரும்படி உனக்கான நல்ல செய்தியை நான் கொண்டு வந்திருக்கேன். உதவிங்கிறது எப்போவுமே அடுத்தவங்க கிட்ட இருந்து உனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்காது. அதனால எப்போது உதவி கிடைச்சாலும் அதிர்ஷ்டம் வந்தாலும் அதை அப்படியே உன் வாழ்க்கையில தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு அதற்கான முயற்சிகளை செய். தன்னம்பிக்கையோடு நீ இருந்தீனா அதிர்ஷ்டம் உதவி எல்லாமே தானாக உன்னை தேடி வரும். எப்போதும் தன்னம்பிக்கை இழந்து விடாதே. இந்த வாழ்க்கையில உன்னுடைய முழு பொறுப்பையும் கடமையையும் புரிந்து கொண்டு வாழ நினைக்கிற உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு நல்ல பிள்ளை இருக்கதான் செய்து. அந்த பிள்ளை எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்கும். கொடுக்கலேனாலும் நீ தான் செய்யணும் செய்யணும்னு சொல்லி செய்ய வச்சிருவாங்க, கொடுக்க வச்சிருவாங்க. அப்படி உன் குடும்பத்துக்கு பொறுப்பான பிள்ளையாக நீ பிறந்திருக்கிறாய் என்பது எனக்கு பெருமையான விஷயம்தான். உன் நல்ல குணத்தையும் நல்ல மனசையும் உன்னுடைய நல்ல செயல்களையும் இந்த உலகத்துல உற்றவர்கள் உறவுகள் புரிஞ்சுக்கலைனாலும் உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்ட இந்த வராகி அம்மா உன் நல்ல மனசுக்கேற்ற பரிசை நிச்சயமா கொடுப்பேன் என் செல்லமே. நல்ல உறவுகள் அமைவதற்கு நிஜமா புண்ணியம் செஞ்சிருக்கணும். வீடு அமைவதற்கும் தோட்டம் வாங்குறதுக்கும் வாகனம் அமைப்பதற்கும் ஆரோக்கியமான உடம்புக்கும் கை நிறைய காசு இருப்பதற்கும் அது நல்லபடியா வளர்ந்து வாழ்க்கையில ஜெயிப்பதற்கும் பெரிய புண்ணியம் செய்யணுன்ற அவசியம் இல்லை. அதாவது அவங்கவங்க உழைப்பாலே கஷ்டப்பட்டாலே வந்துடும். ஆனா உறவுகளும் நல்ல நட்புகளும் அமைவதற்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் அவசியம். அது இருந்தா மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு நல்ல நட்பும் உறவும் அமையும்.
எப்போதும் உன் வாழ்க்கையில எதையும் குறை சொல்லாதே. எது எப்படி இருந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழ தயாராகு. என்னால மனிதர்கள் வாழ்க்கையில இருக்கும் குறைகளையும் தவறுகள் செஞ்சா கூட ஏத்துக்க முடியும். ஆனா மனிதன் கோழைத்தனத்தோட அடுத்தவனுக்கு கெடுதல் செஞ்சுட்டு தான் நல்லா இருக்கணும்னு நினைச்சானா அதை என்னால் பொறுக்க முடியாது. அதனாலதான் அவரவர்களுக்கு உரிய தண்டனையை நான் உடனே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையிலையும் உன்னை சுத்தி இருக்கிறவங்க செய்த செயலுக்குரிய பலனை அவர்களுக்கு கொடுக்கத்தான் போகிறேன் என் செல்லமே. இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டுமேன்ற கட்டாயத்தோடு தான் வாழ்றாங்களே தவிர வாழ்க்கையை எல்லாரும் பிடிச்சி போய் வாழல. நீ மட்டும் என்னவோ உன் வாழ்க்கையில மட்டும்தான் குறை இருக்கா மாதிரி கஷ்டம் இருக்கா மாதிரி நினைக்காத. எல்லார் வாழ்விலும் எல்லாத்தையும் அனுபவிச்சுதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உன்னுடைய நல்ல பண்புக்கும் உன்னுடைய அறிவாற்றலுக்கும் சேர்த்து உன் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சியை இந்த வராகி அம்மா நான் கொடுக்கிறேன். ஊரும் உலகமும் உனக்கு பகையாக இருந்தாலும், இந்த உலகமே உன்னை வெறுத்தாலும், கர்ம வினைகள் வந்து உன்னை ஆட்டி படைத்தாலும், நட்பு துரோகமாக மாறினாலும், நடுமுதுகில் குத்தினாலும், எது உனக்கு கிடைச்சாலும் எது உன்னை விட்டு போனாலும் அதையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையில நீ ஜெயிப்ப. இது எதுவுமே உன் வாழ்க்கையில நிலையானதா நிரந்தரமா இருக்காது. அனைத்தும் கடந்து போகும். கஷ்டங்களை கடந்து நீ வாழ்க்கையை வாழ்ந்து ஜெயிப்பாய் என்பதை புரிந்து கொள். எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் இதுவும் கடந்து போகுன்றதை நீ மறந்துட வேணாம். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் கரைந்து காணாமல் போகச் செய்து உனக்கான நன்மைகளை நான் நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. நீ யார்கிட்ட சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறியோ அவங்க கிட்ட கோவப்படுற. ஆனா யார்கிட்ட கோவப்படணுமோ உண்மையிலேயே அவங்க கிட்ட போய் சிரிச்சு சிரிச்சு அனுசரிச்சு பேசிக்கிட்டு இருக்க. ஏன் உன் மேல உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்ட மனிதர்களிடம் உன்னால அன்பா சந்தோஷமா இருக்க முடியாதா என்ன? உன்னை வேணான்னு நினைக்கிறவங்க கிட்டையும் ஒதுக்கணும்னு நினைக்கிறவங்க கிட்டையும் ஏன் நீ விட்டு கொடுத்து அனுசரிச்சு சிரிச்சு பேசணும்? உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க கிட்ட, உனக்காக எல்லாத்தையும் செய்யறவங்க கிட்ட நீ அனுசரிச்சு போனீன்னா அதுதான் ஒரு பிரயோஜனமா இருக்கும். இந்த உலகத்தில் பொய் பேசுறவங்க எத்தனையோ பேர் இருந்தாலும் பொய்யை எல்லாரும் உண்மைன்னு ஏத்துக்கிட்டாலும் மட்டும் நீ ஒருபோதும் பொய் பேச தயாராக இருக்காதே. இந்த உலகம் எப்பவுமே பொய்யைத்தான் நிறைந்ததாக, பொய்யைத்தான் உண்மையாக நம்பக்கூடிய உலகமாக இருக்கு. இந்த உலகம் பொய்யை போற்றி பாராட்டி தூக்கி வளர்த்தாலும் கூட நீ எப்போதும் எந்த விஷயத்திலும் பொய் பேச வேண்டாம். உனக்கான சரியான வழியில, நேர் வழியில நீ வாழ தயாராகு. தீய உறவுகளால, கெட்ட மனிதர்களின் சகவாசத்தால உனக்கு நிறைய நன்மைகள் நடந்தாலும் கூட அந்த நட்பை நீ தொடர வேண்டாம். அதுக்கு பதிலா நல்ல உறவுகள் உனக்கு நன்மையே செய்யலைனாலும் அந்த நல்லெண்ணம் கொண்ட நல்ல குணம் கொண்ட மனிதர்களை உன் வாழ்க்கையில வச்சுக்கோ. ஏன்னா கெட்டெண்ணம் கொண்ட அந்த தீய நட்பு என்னைக்கு இருந்தாலும் உனக்கால் உனக்கு பிரச்சனையா வந்து சேரும் என் செல்லமே.
ஆனா உனக்கு உதவி செய்யலைனாலும் நல்லது செய்யலைனாலும் நல்ல மனம் கொண்டவர்கள் எப்போதும் உனக்கு நன்மையை மட்டுமே நினைப்பாங்க. தேவையற்ற எண்ணங்களிலிருந்து முதல்ல நீ வெளியே வா. உன்னை மீறி உன் கட்டுப்பாட்டில் இல்லாமல் உன் வாழ்க்கையில நடக்கும் நிகழ்வுகளுக்கு நீ எந்த வகையிலும் காரணம் இல்லை அல்லவா? அதனால அதை இதை யோசிச்சு தேவையில்லாம நேரத்தை வீணடிக்காதே. உன் வாழ்க்கையில உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையெல்லாம் இந்த வராகி அம்மா நான் நடத்தி கொடுப்பேன்னு பொறுப்பை என்கிட்ட விட்டுடு. அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி தர வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. சின்ன வயசுல இருந்து நீ எந்த அளவுக்கு சேர்த்து வைக்கிறியோ அந்த அளவுக்கு நீ பெரிய வயசு வரும்போது உனக்கு அனுபவமும் பக்குவமும் வந்துடும். காற்றுள்ள போதே தூற்றிக்கணும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு சிறு வயதிலிருந்தே சேமிக்கும் பழக்கத்தை வளர்த்துக்கோ. என்னை தவிர நீ யாரையும் வணங்கக்கூடாதுன்னு இந்த வராகி அம்மா சொல்ல மாட்டேன். ஏன்னா நீ எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அந்த தெய்வத்தின் உருவத்தில் நான் இருப்பேன் என் செல்லமே. எப்போதுமே உன்னுடைய சிந்தனையும் எண்ணமும் வித்தியாசமாக இருக்கும்படி பார்த்துக்கோ. வித்தியாசமா யோசிக்கிறதுக்கே ஒரு துணிவு வேண்டும், தனித்துவம் வேண்டும். கண்டிப்பா துணிச்சலும் தைரியமும் கொண்ட என் செல்லப்பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் நான் வெற்றி கிடைக்கச் செய்வேன். சமயத்துக்கு ஆளுக்கு ஏத்த மாதிரி பேசுறவங்களும் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல நடிப்பவர்களும் உன் பக்கத்தில் இருக்கும்படி வச்சுக்காத. இப்படி பொய்யான பேச்சும் போலியான நடிப்பும் கொள்ளும் மனிதர்களிடம் நீ சகவாசம் வைக்கும் போது அது கண்டிப்பா சங்கடத்தில் போய்தான் முடியும். உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை இந்த வராகி அம்மா கிட்ட வந்து சொல்லு. அனைத்தையும் எதிர்கொள்ள தேவையான துணிவை நான் உனக்கு கொடுக்கிறேன். நீ பயந்துகிட்டே இருந்தீனா இந்த உலகத்துல வாழ முடியாது. பயத்தை தாண்டி உனக்குள்ள தன்னம்பிக்கையும் துணிச்சலையும் தைரியத்தையும் வரவழைச்சிக்கிட்டு வேலை செஞ்சீனா கண்டிப்பா எல்லா துன்பங்களையும் தாண்டி நீ வாழ்க்கையில உயர்ந்து வாழ முடியும். மதிப்பும் மரியாதையோடும் வாழ்பவனுக்கு நேரும் அவமானம் மரணத்தை விட அதிக துன்பத்தை கொடுக்கும். என் அன்பு பிள்ளையான உனக்கு எந்த வகையிலும் கஷ்டமோ துன்பமோ அவமானமோ நான் வரவிட மாட்டேன். எல்லாத்தையும் சரி செஞ்சு உனக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் நான் கொடுக்கிறேன். வாழ்க்கையில எது மாறினாலும் என்ன நடந்தாலும் நீ பயப்பட வேண்டாம் என் செல்லமே. உன் வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றங்களும் நீ இழக்கும் விஷயங்களும் உனக்கு நடக்கும் விஷயங்களும் எல்லாமே உன் வாழ்க்கையை சிறப்பாக ஆக்குவதற்காக தான் நான் செய்கிறேன்றதை புரிஞ்சுக்கோ. என்ன நடந்தாலும் அதை உன் நன்மைக்கானதாக நான் மாத்தி தர்றேன். நீ எப்போதும் என் மீது நம்பிக்கையோட இருந்தீனா கண்டிப்பா உன் வாழ்க்கையில நீ நினைச்சது போல எல்லா விஷயத்திலும் வெற்றி அடைவாய்.